ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கியமாக வாழ நம்ம பழமை ஆரோக்கியம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தான், பட் எல்லாம் பக்கா டிப்ஸு சரியாக வரலையே, பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இப்போ நம்ம சேனலில் வந்து முடி நல்லா அடர்த்தியாக வளரணும், அதாவது நல்லா கரு கருன்னு வளரணும். நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த இளநரை இருக்குது. ஸோ இளநரை போய் முடி நல்லா கருகருன்னு இருக்கணும்னு நிறையா பேர்த்துக்கு ஆசை இருக்குது. ஆனால் ரொம்ப டைம் ஆகும். இந்த இளநரையை வந்து கட்டாயம் வந்து சீக்கிரமாக 10 நாள்லையோ 15 நாள்லையோ ஒரு மாதத்துலேயோ 2 மாதத்துலேயோ க்யூர் பண்ணுறதுன்றது முடியாத விஷயந்தான். கட்டாயம் ரொம்ப நாள் கட்டாயம் ஆகும். இப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை வந்து கட்டாயம் முயற்சி பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். மற்ற இளநரைக்கு வந்து நீங்கள் வந்து என்னோடய சேனல்லேயே வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு சிலதெல்லாம் நம்ம தேடி போய் அலைஞ்சு அதை என்னென்னமோ பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். இது வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான். இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வந்தாலே போதும், இருக்கிற முடி நல்லா கருகருன்னு நல்லா வளர தொடங்கும். அதுக்கப்புறம் அடர்த்தியாகவும் வளர தொடங்கும். அதுக்கப்புறம் இளநரையும் கருப்பாக மாறி வளரத் தொடங்கும். இளநரையும் ஓடி போயிடும். அப்படி என்னதான்டா சொல்ல போகிற, மொக்க படம் சீக்கிரம் சொல்லி தொலைடா அப்படின்னு யாரும் யோசிச்சிருப்பீங்க. அப்படி என்ன சொல்ல போகிறேன்னா, ரெண்டே ரெண்டு எலுமிச்சை பழம் தாங்க. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு எலுமிச்சை பழத்தை தான் நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். 2 எலுமிச்சை பழத்தை வந்து எடுத்துக்கோங்க, சாறு பிழிஞ்சுக்கோங்க. ஸோ அதை வந்து சாறை வந்து தலையில் நம்ம வேர்க்கால்களில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். இப்போ வந்து சாறு எடுத்திருக்கீங்க, ஒரு கிணத்துல இருக்க அந்த 4 விரலை அதை உள்ளே விட்டு இந்த மாதிரி வேர்க்காலில் படுற மாதிரி ஃபுல்லாக நல்லா தடவுங்க. தடவிட்டு அதுக்கப்புறம் சும்மா கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே அங்கங்கே நம்ம டை அடிப்போம் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி லைட் லைட்டாக லைட் லைட்டாக இது பண்ணி விட்ருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து வாரத்தில் 3 நாள் இல்லைன்னா 3 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையை வாஷ் பண்ணிடுங்க. எப்பயும் நீங்கள் எப்படி வாஷ் பண்ணீங்களோ அதே போல வாஷ் பண்ணிடுங்க. வாரத்தில் 2 டைம்ஸ் இந்த மாதிரி எலுமிச்சை பழத்தை வச்சு நீங்கள் தலையை வாஷ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், முடி நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரும். இளநரையும் சீக்கிரமாக கிளம்பும். இதை பயன்படுத்தி பாருங்கள், கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே.